எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளத்தோட. இன்றைக்கி காலைல எழுந்தாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமைல நம்ம எப்போ கோயிலுக்கு போகணுன்ட்டு காலைல எழுந்திரிச்சு நம்ம எப்போ பார்க்குற வேலை தாங்க. என்ன வேலை? தூத்து பெருக்கி கோலம் போடுற வேலை தான். கோலம் இன்றைக்கி எப்படி பார்த்து சொல்லுங்கள். நேற்று கலர் பொடி கொடுத்ததுனால அந்த கோலம் கொஞ்சம் ரெட்டிஷாக தெரிஞ்ச மாதிரி தெரியுது. சரி, கோலத்தை போட்டுட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு கிளம்பிட்டேன். நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காஃபி குடிச்சாச்சு. இன்றைக்கி பிளாக் காஃபியில் பால் டீ தான் போட்டு குடிச்சாச்சு. குடிச்சிட்டு பிள்ளைங்களும் இன்றைக்கி கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறோம். ஏன்னா இன்றைக்கி ஆவின் அவிட்டம் பூணல் போடுவாங்க. 5 வயசு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 5 வயசு ஆனதுக்கப்புறம் பூணல் போடுவோம். என் பெரிய பையனுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே 3 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு. சின்ன பையன் இன்றைக்கி போடலான்ட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டோம். நாங்களும் பூ வச்சு கிளம்பியாச்சு. சிவன் கோயிலுக்கு எவ்வளோ சந்தோஷமாக கிளம்புறானுங்க பாருங்க. விடிய காலம் எந்திக்கிறதே கஷ்டமாக இருக்குன்னு சில பேர் சொல்லுதாங்க. ஆனால் இவனுங்க அசால்ட்டாக எந்திப்பாங்க. நாங்களும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலுக்கும் உள்ளே போயிட்டு சாமி கும்பிடலான்னு பார்த்தா அங்கே நல்லா சுற்றி பார்க்கானுங்க. போய் தொட்டு கும்பிட்டு போகிறான் பாருங்க. என் சின்ன பையன் அங்கே மேலே புறாவா, பெரிய பையன் சாரி, பெரிய பையன் மேலே புறாவா இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்கிறான். ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு பூணல் போட்டாச்சு. பூணல் போடச்சுல ஒரு சந்தோஷம், என்னமோ அவனுக்கு ஏதோ செய்கிறோம் அப்படின்னு என் சின்ன பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால நல்லபடியாக பூணல் போட்டாச்சு. ஆனால் என் சின்ன பையன் ரொம்ப யோகக்காரன் தான். ஏன்னா என் பெரிய பையனுக்கு வந்து மொத மொத பூணல் போடச்சுல பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் போய் தான் போட்டோம். சின்ன பையனுக்கு பாருங்க, சிவன் கோயிலில் போய் யாருக்கு கிடைக்கும் இந்த தரிசனம் அப்படின்ட்டு காதுலையும் பூ வச்சுட்டு ஒரு தாத்தா வச்சு விட்டாங்க இன்னைக்கு அந்த பூவை. கோயிலில் அப்படியே விழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே பெருமாள் கோயிலுக்கும் போயிடலாம் அப்படின்னு நல்லா விழுந்து கும்பிடுதாங்க பாருங்க. அது பெருமாள் கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. பெருமாள் கோயிலும் போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே 2 பேத்துக்குமே மாலை போட்டாங்க. என்ன பூணல் போட்டிங்களா அப்படின்னு கேட்டுட்டு 2 பேத்துக்குமே மாலை போட்டு ஒரே சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.